அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். முதல் 7 நாட்கள் சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேர்கிறார். செவ்வாய் நட்சத்திரத்தில் சூரிய பகவான், சூரிய பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான். நட்சத்திர பரிவர்த்தனை யோகம். செவ்வாய் பகவான் மகர ராசியில் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்து மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவான் 2020ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானார். ஒவ்வொரு வீடுகளாக மெல்ல மெல்ல கடந்து வருவதற்கு 3.5 வருடத்திற்கு மேலாகிவிட்டது. ஒரு 8 மாதத்திற்கு மேலாக ரிஷபராசியில் கடந்த வருடம் சஞ்சாரம் செய்தார். மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது மீனராசி என்பதற்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாய் உச்ச பலம் பெற்று எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் காட்டில் பணமழை தான், உங்கள் வாக்கு பலிக்கும், அதிகாரம் உத்தியோக பதவி கிடைக்கும். மீனராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. ஜென்ம ராசியிலே ராகுவும் 7ஆம் வீட்டிலே கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இப்போ உங்களுக்கு மனக்குழப்பமாக தான் இருக்கும். எதையுமே சரியாக சிந்திக்க முடியாது. எதிர்மறையாகவே சிந்திப்பீர்கள். எங்கே போய் நடக்க போகிறது, எல்லாமே இப்படியே தான் இருக்கும், வாழ்க்கையே கெட்டு போன மாதிரி தெரியுது, முன்னேறவே முடியாது அப்படின்னு தான் நினைத்து கொண்டிருப்பீர்கள். அப்படிலாம் இல்லை. ஏறத்தாழ 1.5 மாத காலம் ஒவ்வொரு வீடுகளாக செவ்வாய் பகவான் கடந்து வருவார். இந்த ஆண்டு ஒரு 3.5 வருடத்திற்கு மேலாகி தற்போது தான் செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெறுகிறார். கடந்த 3.5 ஆண்டு காலமாக மீனராசி என்பதற்கு பெரும்பாலும் லாபத்திலே சனி பகவான் அமர்ந்தார். தன லாபம், பெரும் பணம் சம்பாதிச்சிருக்கலாம். நல்ல வேலை, நல்ல தொழில் அமைத்து நல்ல வருமானங்களை கடந்த 3.5 வருடமாக நீங்கள் பெற்றிருக்கலாம்.
விரயத்திலே சனி பகவான் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியின் பாதக பலன்கள் குறைகிறது. 11ஆம் இடம் உபஜயஸ்தானம், லாபஸ்தானம். மீனராசி என்பதற்கு லாபம், பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி 11ஆம் வீட்டிலே உச்சபலம் பெறும்போது சகலவித பாக்கியம். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம். உடனே வரன் செட் ஆகும், உடனே திருமணம் நடக்கும். எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்னா சகல பாக்கியங்களை செவ்வாய் பகவான் கொடுத்தே தீர வேண்டும். பெற்றோர்கள், மூத்த உடன்பிறப்புகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரப்போகிறது. செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையால் குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். பிரியம் அதிகரிக்கும், அந்நிய அந்நியம் மேலோங்கும். பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இரண்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தொழில் வேலை, தொழில் இல்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, முன்னேற்றமே அடைய முடியல அப்படின்ற குழப்பங்கள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மீன ராசி அன்பர்களுக்கு இல்லை. ஏன்னா தொழிற்ஸ்தானாதிபதியை செவ்வாய் பகவான் பார்வை செய்கிறார். கடந்த 40 நாட்களாக குரு பகவான் பார்வையில் செவ்வாய், குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். பெரும்பாலும் கடந்த மாதத்திலிருந்து மீனராசி என்பதற்கு ஒரு சுபிட்சமான நிலை தான் குடும்பத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. அப்போதும் நல்ல நிலை இல்லை என்றால் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உங்களுக்கு நல்ல நிலை தான். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூட்டணி சேர்கிறார். இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. பெற்றோர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்து கொள்வீர்கள். பெற்றோரிடம் சொல்லுங்கள், உடனே திருமணம் நடக்கும். முதல் 7 நாட்கள் செவ்வாய் நட்சத்திரத்தில் சூரியனும் சூரிய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள், அரசு வேலைக்காக தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு முதல் 7 நாட்கள் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல் 7 நாட்கள் செவ்வாய் சூரியன் பரிவர்த்தனை யோகம். பிறகு வந்து கும்பராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்களும் உங்களுக்கு நிறைய ஆதாய பலன்கள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வீக சொத்துக்கள் வழி ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் தீரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் குறையும். அதிர்ஷ்டங்கள் உண்டு. 5ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது குலதெய்வ அருள் உண்டு. இதுவரை உங்களுடைய ஆசாபாசங்கள் நிறைவேறவில்லை என்றால் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மீனராசி என்பதற்கு ஆசாபாசங்கள் நிறைவேறும். 5ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. எதிரிகளுடைய பகையாளி தொல்லை குறையும். கடன் காட்சி குறையும்.
நல்ல வேலை, நல்ல தொழில் அமைத்து கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். மீன ராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஆறாம் வீட்டை செவ்வாய் புதனுடைய 8ஆம் பார்வையால் பார்வை செய்யும் பொழுது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மீன ராசி என்பதற்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. விரயத்திலே 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். விரயச்சனியினுடைய பாதக பலன் இல்லை. தண்டச்செலவு, விரயச்செலவு, உறங்காமல் வேதனைப்பட்டு கொண்டே இருந்தீர்கள். மீனராசி என்பதற்கு அந்த வேதனையெல்லாம் குறையப் போகிறது. அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உங்களுக்கு சிறப்பு தான். சுய ஜாதகத்திலும் சரி, கோச்சாரத்திலும் சரி, செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், உடலில் வந்து சக்தி, நல்லா திறமையாக சுறுசுறுப்பாக முயற்சி, வேகம், எதையும் சமாளிக்கும் ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடலில் வந்து சக்தி குறையும். நோய் நொடி தொந்தரவுகள், இரத்த பிரச்சனை, பற்கள் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் கெடுத்துவிடும். உடலில் வந்து சக்தி இல்லை என்றால் சோம்பேறியாக எதையுமே நல்ல விதத்தில் சிந்திக்க விடாது. நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்துவிடும். கடந்த 120 நாட்களாக செவ்வாய் பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து இருந்தார். தை மாதம் 2ஆம் தேதி தான் கிழக்கே உதயமாகியிருக்கிறார். உதயமாகும் செவ்வாய் பகவானால் மீனராசி என்பதற்கு தை 2ஆம் தேதி முதலே தற்சமயம் உங்களுக்கு நல்ல நேரம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. லாபத்தில் வந்து மிக பலமாக செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது மீனராசி என்பர்கள் எடுத்த காரியம் தொட்ட காரியம் உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி தான். வெற்றி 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 என்று வெற்றி வாய்ப்புகளை குவிக்க போகிறீங்க. அதுக்குண்டான வாய்ப்புகள் செவ்வாய் வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறார். உடலில் வந்து சக்தியை கொடுக்கிறார். சக்தி உடலில் அறிஞ்சினவ வேகமாக சுறுசுறுப்பாக முயற்சி செஞ்சு வெற்றி அடைந்து விடுவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்கள் புலம்பிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுக்கு நல்ல நேரம் தான் நடக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.